எந்திரிச்சு போக சொல்றியா, இல்ல குப்புற படுக்க சொல்றியா?
அதானே?
உட்காந்துருக்காங்களாம் மரியாதையே சொல்லணும். ஏன்னா நம்ம கிராமம் மாதிரி ஒரு கிராமத்தை பார்க்க முடியாது. அருமையான ஒரு கிராமம், அதாவது வெட்டிக்குளம் சோழ வந்தால் அருமையான கிராமம், நாடகத்தை ரசிக்கக்கூடிய கிராமம், நாடக கலைஞர்களுக்கு மரியாதை கொடுக்குற கிராமம், நாடகத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குற கிராமம். ஏன்னா சில ஊர்ல போல பொச்சக்கயிறு பொச்சக்கயிறு கட்டியிருப்பாங்க, இங்கிட்டு போல ஆண்கள், அங்கிட்டு போல பொங்கல்.
ஏய்,
நான் சிவகங்கையில ஹோட்டலா வச்சு நடத்துறேன். ஆண்கள் பெண்கள் தனித்தனியா உட்கார வச்சிருப்பாங்க. நம்ம ஊர் ஒரு கட்டுப்பாடான ஊரு. அது மாயகிருஷ்ணனுக்கு காலைல ஆறு மணிக்கு மேல மனக்கட்டுப்பாடு.
ஆமா ஆமா ஆமா.
அதனாலதான் ஆண்கள் பெண்கள் இடத்தை ஒண்ணு மணிமா உட்கார வச்சிருக்காங்க. இதனால உங்க மேல நம்பிக்கைனால இதுக்கான பபுன்காரன் சொல்லிட்டான்னு நம்பி ஒரு மணிக்கு மேல கையை ஐட்டத்துல வச்சிடக்கூடாது.
ஏய்
கொமட்டிக்காரத வச்சு எங்களை வம்புல மாட்டி விட்டுறக்கூடாது. ஏன்னா உழைக்கிற புள்ள நாங்க, காசு கொடுத்த மகராச புள்ள நீங்க. அப்போ உங்களோட மரியாதையை சொல்றோம். ஆண்களுக்காக ஒதுக்கப்பட்ட இடத்துல பெண்களும், பெண்களுக்காக ஒதுக்கப்பட்ட இடத்துல ஆண்களும்,
ஏய்,
பெண்களுக்காக ஒதுக்கப்பட்ட இடத்துல ஆண்களும், ஆண்களுக்காக ஒதுக்கப்பட்ட இடத்துல
மறுபடியும் மாத்தி சொல்றாயா?
ஆண்களுக்காக ஒதுக்கப்பட்ட இடத்துல பெண்களும், பெண்களுக்காக ஒதுக்கப்பட்ட வேற பெரிய போல அவங்க எப்படி அவங்க போறாங்க தேவையா? அவங்க உரிச்சாச்சு உட்காராங்க, ஓரமா உட்காராங்க, நிமிந்துட்டு உட்காராங்க, குப்புற உட்காராங்க, நடி பப்பரமான உட்காராங்க. நம்மளுக்கு நாடகம் முடிகிற படிக்க அமைதியா இருக்கணும். எந்த சண்டை சச்சனை இருக்கக்கூடாது. முன்னாடி உட்காந்துக்கிட்டு சத்தம் போடக்கூடாது. சத்தப்பட்ட மைக்கு வெளியே எடுக்கும், நாங்க பேசுற பிரச்சனை கெடுக்கும், அப்புறம் உனைய கெடுக்கும். அப்புறம் காலையில வந்துக்கிட்டு பப்புன்னு நல்லாவே பாடலை, டான்ஸ்கார பிள்ளை நல்லா ஆட்டலை, நான் விரலை விட்டு தள்ளி விடுவா சொன்னாங்க, கையை கால ஆட்டல கூட சொன்னாங்க. நீங்க சிரிச்ச முகத்தோட ஒரு ஆள் வாடாங்கடா புதுக்கை விடல. சிரிச்ச முகத்தோட நாடகம் பார்த்தா நாடகம் நல்லா இருக்கும். இதை விட்டுட்டு சில ஊர்ல பார்த்தா சில ஊர்ல பார்த்தா சண்டைக்காரனை பார்த்த மாதிரி முன்னாடி உட்காந்துக்கிட்டு இருந்தா
ஏய், என்ன அது?
அப்படின்னு தான் நடிக்க மாட்டோம். ஏன்னா வந்திருக்கிற நடிகர்லாம் சாதாரண நடிகர் கிடையாது. அமைப்பாளர் சொன்ன மாதிரி மதுரை, புதுக்கோட்டை, திண்டுக்கல், கரூர், கோவில்பட்டி எல்லாமே பொறுக்கி பிறக்கி பிறக்கி நாடக தேர்வு செய்த நாடக அமைப்பாளருமாகிய மேல உப்பளிக்குட்டை சேர்ந்த மாயகிருஷ்ணன் அவர்களுக்கு ஜோரா ஒரு கைத்தட்டு தட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஆ,
ஏன்னா சிறந்த நாடக அமைப்பாளர், எந்த நடிகர் வந்தா எந்த நாடகம் நல்லா இருக்குங்கிறது அவருக்கு தெரியும்.
ஆமா ஆமா ஆமா.
அதனால அமைதி காத்து நடத்த பார்க்கணும். ஏன்னா எல்லா ஊர்லயும் சரியா பத்து மணிக்கு நடத்த ஆரம்பிச்சிருவோம்.
ஆ,
நம்ம கிராமம் வெட்டிக்குளம் கிராமம்னால ஒன்பது மணிக்கு
அதனால டேய் நல்லா வாட்சிய பாரியா.
ஊருக்கு வந்தோம் ஊருக்கு வந்தோம் ஊருக்கு வந்துட்டோம்.
ஆ,
உண்மையிலே ஒன்பது மணிக்கு ஊருக்கு வந்துட்டோம். அதனால அமைதி காத்து நாடகத்தை பார்க்கணும். அதனால பாட்டு மருது மண்பு நாடகம் நாட்டுக்கு நல்ல பணம் சொல்லியிருக்கிறார்கள். கல்வியிலே சிறந்த நிலைமை கணவான்களுக்கும், கற்றறிந்த பெரியவர்களுக்கும், இளநிலைமை தாய்மார்களுக்கும், வருங்கால வாலிபர்களுக்கும், எதிர்கால இளைஞர்களுக்கும், நாட்டுப்பணி பொன்னாக ஆக்கத்துடுகின்ற விவசாய பிரிவு மக்களுக்கும், மண்ணும் பான அயராது பாடுபடும் பாட்டாளி வர்க்கத்திற்கும், சுற்றுப்புற வட்டாரத்தில் நாடகத்துக்கு வந்த எல்லா அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும், நாடகத்துக்கு வந்தவர்களுக்கும் நாடகத்துக்கு வராதவர்களுக்கும், வயதுக்கு வந்தவர்களுக்கும் வயதுக்கு வரப்போக காத்து கொண்டிருப்போம், கல்யாண மாணவர்களுக்கும் கல்யாணம் துடித்து கொண்டிருப்போம், பிள்ளை பெற்றவர்களுக்கும் பிள்ளை
என்ன அது மட்டும் ரொம்ப தான் இருக்கு.
ஆக்ஷன்.
பொசிஷன்
நாடகத்துக்கு வந்தவர்களுக்கு நாடகத்துக்கு வந்து சில முக்கியமான வேலைகளை பார்த்து கொண்டிருப்பவர்கள்.
முக்கியமான வேலைனா
முருகா வந்தவங்களும் பல வேலை இருக்கும்.
என்ன வேலை?
சில பேர் நாடகம் பார்க்கணும் வருவாங்க, சில பேர் ஊருக்குள்ள சொந்தக்காரங்களை பார்த்துட்டு கூட வருவாங்க, சில பேர் வந்து தர்ம முனீஸ்வரையும் கன்னிமூல கணபதியும் கூப்பிட்டு வருவாங்க, சில பேர் வந்தோன்னா அத்தை மகளை பார்க்கணும், மாமே மகளை பார்க்கணும் வருவாங்க, சில பேர் வந்து தேவையில்லாம பிடிப்பாங்க.
ஆமா, சரி, பார்க்க வந்திருப்பாங்க. ஓஹோ, எதை?
பீடி சிகரெட்டு ஆறு வச்சுக்கிட்டு அணைப்பாங்க கங்க.
ஆ ஏய் அப்படி சொல்லியா?
சில பேர் திருப்பிக்கிட்டு வைப்பாங்க, இன்னொரு சிகரெட்டு பற்ற வைப்பாங்க.
ஏய் ஆ
ஆனா கொஞ்சம் விவரமான ஆளுக்கு போட ஆரம்பிச்சிருவாங்க.
என்ன
என்ன போடுவாங்க? வெத்தலை போடுவாங்க, பொடி போடுவாங்க, புயல போடுவாங்க. சில பேர் கூட்டத்துல குசு போடுவாங்க. கூட்டத்துல கொலை பண்ண இல்ல குசு போடுறதுக்கு கை தட்டா, கூட்டத்துல கொலை பண்றது கொலை பண்ணா கூட சொல்லிடுவாங்க. இந்த குசு போடுற விஷயத்தை சொல்ல மாட்டாங்க.
ஆமா.
ஏன்? மான பிரச்சனை.
ம்
யாரு பார்க்காத நேரம் பார்த்துருந்தா
என்ன நீளுது ரொம்ப என்ன
முட்டைக்கோசை சாப்பிட்டா பின்னாடி புர்ரு புர்ருன்னு தெரிக்குது. ஆஹ் முட்டைக்கோசு வச்சாங்களே. அதனால அமைதி காத்து நடந்து பார்க்கணும். அதனால உங்களுக்கு என்ன சொல்ல வரேன்னா, ஆயிரமான மனசுடா கிட்ட பொண்ணுக்கு தாத்திடமான மனசுடா, அந்த ஒரு பொண்ணுக்கு தாத்தாரமான மனசுடா, கிட்ட பொண்ணுக்கு தமான மனசு. காதல் என்னடா அந்நிய நாடா, காதல் என்னடா அந்நிய நாடா, எப்ப வந்தா எப்ப வந்தா கேட்க போறவங்க போனீனா. பிரியமாக பேசுவா கிருத்திகா பொண்ணு, ரகரகமா பேசுவா ரம்யா செட்டி பொண்ணு, ரகரகமா பேசுவா ராதா செல்வி பொண்ணு, அருமையாக பேசுவா ஸ்ரீ பொண்ணு, ஈரோடு பொண்ணுக்கு ஆயிரம் பொண்ணுடா.
அப்படியா? ஆ
சின்ன ராஜாவா கொக்காவா? அருமையா. அதாவது சில ஊர்ல சொல்லாமே சொல்லி கை தட்டுவாங்க, சொல்லாம கை தட்டுவாங்க.
ஆ
நீங்க சொல்லாமலே கை தட்டின அன்புள்ளவங்களுக்கு நன்றி வணக்கம். ஏன்னா நாடக நடிகர்களை பார்த்தீங்கன்னா ஒரு பெட்டிக்காரோ பபுனோ டான்ஸரோ வள்ளியோ நாரதோ ராஜபாட்டோ நல்லா பாடினாலும் புராணங்கள் பேசினாலும் நல்லா பபுன் டான்ஸ் ஆடினாலும் கை தட்டுறது தான் ரசிகரோட முறை.
ஆ
ஏன்னா ரசிகர்கள் தான் முகம் பார்க்கும் கண்ணாடி. உங்களை வச்சு தான் நாங்க, எங்களை வச்சு நீங்க கிடையாது. நீங்க ஆரவாரம் பண்ணீங்கன்னா நாடகம் நல்லா இருக்கும். நீங்க எனக்கு என்னன்னு உட்காந்து நாடகம் பார்த்தீங்கன்னா குடும்ப கட்டுப்பாடு பண்ண மாதிரி நாங்க ஓபி அடிச்சு நாடகத்தை மூணு மணிக்கு முடிச்சுட்டு ஓடி போயிடுவோம்.
சொங்கி சொங்கி போயிடுவான்.
ஆமா, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்திருக்க நடிகர்லாம் அருமையான நடிகர் வந்திருக்காங்க.
ஆமா. ஆ
இன்னைக்கு பாத்தீங்கன்னா என்ன கொஞ்சம் அமைதி. இன்னைக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு அதாவது ஆரம்பத்துல இருந்து எத்தனையோ நாடகம் பார்த்துருப்பீங்க, எத்தனையோ பபுன் வேஷம் போடுறாங்க, கோமாளி வேஷம் போடுறாங்க வந்திருப்பாங்க. இந்த கதைலாம் சொல்லுவாங்க. நான்லாம் கதை சொல்லி பழக்கம் இல்லை, கதை தெரிஞ்சாலும் சொல்ல மாட்டேன். என்ன காரணம்?
ஏன்?
இன்னைக்கு நாட்டுல என்ன நிலவரம் என்ன பிரச்சனை அதை மட்டும் தான் பேசுவேன். ஏன்னா நம்ம நாடு என்ன நாடு முருகா?
தாய்நாடு.
தாய் நாடு.
ஆமா.
ஏன் தந்தை நாடுன்னு வைக்க கூடாதா?
வைக்கல.
ஏன் தாய் நாடு பேர் வச்சாங்க?
ம்
நம்மள பத்து மாசம் சுமந்து பெத்தெடுத்தது யாரு?
தாய்.
ஒரு பெத்த தாய் இல்லையா? அந்த தாய்க்கு முக்கியத்துவம் கொடுக்கறதுனாலதான் தாய் நாடுன்னு பேர் வச்சாங்க. இந்த தாய்மார்.